அப்படியாக முருகப்பெருமான் சூரனை வதைப்பதற்காக அந்த பூமியில வந்து ஒரு கூடாரமிட்டு அங்கு இருந்து கொண்டு வீரபாகு தேவரை என்ன பண்றாருன்னா, அதாவது முதல்ல உண்மையை போய் சொல்லி அவனை எப்படியாவது திருந்தி வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக வீரபாகு தேவரிடம் புத்தி சொல்லி அனுப்புகிறார். அப்ப வீரபாகு தேவரும் அங்கு சூரனிடம் சென்று சொல்கிறார். அதாவது கைலேங்கிரிய சிவனிடம் கொடுத்துவிட்டு அந்த தேவர்கள் தெய்வம் அடவார்கள், அவர்களையெல்லாம் சிறையை விட்டு அகற்றி அனுப்பிவிட்டு நீ இந்த பூமியை நீ திறம்பட நீ ஆட்சி செய். அப்படி நீ ஆட்சி செய்யாமல் மீண்டும் இதே தவறை நீ செய்து கொண்டிருந்தால் இன்று கழித்து 8ஆம் நாள் உனக்கு அழிவு நேரும், எங்களுடைய கந்த பெருமானுடைய வேலாயுதத்தால் நீ அழிந்து மடிவாய் அப்படின்னு சொல்லிட்டு வரார். அப்ப சொல்லும்போது அந்த சூரனானவன் இதற்கு சொல்லுவான், அதாவது சிவபெருமான் கூட அவருடைய கைலேங்கிரியை எங்கிட்ட கொடுத்துட்டு நாராயணர்கிட்ட போய் அலையில போய் படுத்துக் கொள்கிறார், அங்க போய் உட்கார்ந்திருக்கிறார். மேலும் அது மட்டுமல்லாமல் இந்திரலோகம் வானலோகம் எல்லாம் எனக்குன்னு தான் இங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. 33 கோடி தேவரிசிகள், 44 கோடி அந்த ரிஷிமார்கள் தேவர்கள் எல்லோருமே எனக்காகத்தான் இங்க பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி உண்மை நிலை இருக்க ஏதோ ஒரு ஆண்டின்னு சொல்ற கந்தன்னு சொல்ற அவன் எப்படி என்ன கொல்ல முடியும், நீ போய் அவனை என்னிடம் போருக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லி அவன் இருமாப்போடு சொல்கின்றான். அப்போது வீரபாகு தேவர் சொல்வார், உன்னை இந்த உடம்போடு அழித்து உன்னுடைய சதையெல்லாம் 4 பக்கமும் பித்தெறிந்து கழுகுகள் தின்ன உன்னை கொன்று வேலாயுத பெருமாளாகிய எங்களுடைய கந்தன் இந்த உலகத்தை ஆளுவார் அப்படின்னு சொல்லிட்டு வீரபாகு தேவர் வந்துடுறாரு. அடுத்தது கந்தபெருமான் அந்த சன்னியாசி மாறாகி அந்த படையெல்லாம் கூட்டிக் கொண்டு சூரனை எதிர்த்து போகின்றார். அப்போது சூரன் எதிரில் வாரான். சூரனும் போர் செய்வதற்கு இதில் வரும்போது அவனுக்கு மீண்டும் அவனுக்கு ஒரு புத்தி சொல்கிறார். நேரடியாக முருகப்பெருமானை புத்தி சொல்கிறார். அதாவது உனக்கு இந்த வாழ்வில எல்லா பவுசும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதாவது கிரீடம் வச்சு இந்த பூமியை ஆளக்கூடிய ஒரு சக்தி உனக்கு தந்திருக்கிறோம். மேலும் உனக்கு அண்ணன் தம்பியாக நீங்க இருக்கிறீங்க, அதனால இந்த பவுசையெல்லாம் விட்டு விடாதே. இது ஒரு அற்பமான ஒரு வாழ்வு, இதுல நீ நன்மை செய்தா மட்டும்தான் உன்னுடைய மரண தருவாயில் அந்த நன்மை உனக்கு துணை செய்யுமே அல்லாது நீ செய்யக்கூடிய கெடு பலன்கள் எல்லாம் உனக்கு துணை செய்ய முடியாது. அதனால மோட்சம் அது தேட, உன்னுடைய உயிரானது முக்தி அடையணும்னா நீ இந்த துன்பங்கள் எல்லா உயிர்களுக்கும் துன்பம் செய்வதை விட்டுவிடு அப்படின்னு சொல்லி அவர் எல்லா விதமான அந்த புக்திமதிகளையும் அந்த சூரனுக்கு எடுத்து சொல்றார். ஆனா